ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் புலாவ் தான் பண்ண போகிறோம். இந்த சிக்கன் புலாவை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் புலாவ் பண்ணுறதுக்கு முதல்ல குக்கரில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நெய்யும் சூடானதும் இது கூட ஒரு துண்டு பட்டை, ஒரு 4 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாச்சி பூயெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சின்ன சைஸில் 2 பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய் சேர்த்து வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். பெரிய சைஸில் ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு தக்காளியையும் வதக்கி விட்டுடலாம். தக்காளி வதங்குறதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா மசிகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளியையும் நல்லா வதங்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை எல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து கலந்து விட்டுடலாம். தயிர் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட ஒரு 300 கிராம் அளவுக்கு சிக்கனை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். சிக்கனை மசாலாவோடு சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம்.
இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1 கப் அளவு அரிசி எடுத்துருக்கிறேன். அதுக்கு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதித்து வருது. அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா சிக்கனை வேக வச்சிடலாம். இப்போ சிக்கனு ஒரு 15 நிமிஷத்துக்கு வெந்திருக்கு. இப்போ இது கூட 1 கப் அரிசியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அரிசியை சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக மல்லி இலையும் புதினா இலையும் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி போட்டுக்கலாம். குக்கரை மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு 2 விசில் வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு 2 விசிலில் சூப்பராக சிக்கன் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. கலந்து விட்டுடலாம். நல்ல சுவையான சிக்கன் புலாவை நீங்களும் இதுபோல் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.